மாசி மாசமும் மகம் நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் வரக்கூடிய நாள் தான் நமக்கு மாசி மகம்னு சொல்றோம். ஆனா இந்த வருடம் நமக்கு சித்திரை நட்சத்திரம் முன்னாடியே முடிஞ்சிடுது. நம்ம இந்த முப்பெரு சக்தியும் நம்ம வணங்கும் போது நம்மளோட ஜாதகத்துல ஏற்படக்கூடிய கோளாறுகள், இன்னல்கள், தோஷங்கள் அனைத்துமே நிவர்த்தியாகி நமக்கு கிடைக்கும். இந்த பௌர்ணமி திதியில நம்ம வந்து விரதம் இருந்து வழிபடும் போது முதல்ல நம்மளுடைய மனம் தெளிவாகும், நம்மளோட புத்தி கிளியரா இருக்கும். இது இருந்துட்டாலே வாழ்க்கையில சக்சஸ் தான். அதே மாதிரி நம்ம வந்து தெளிவான மனநிலைக்காக தான் சித்ரா பௌர்ணமி விரதம் இருக்கிறது. சேம் நம்மளால மாதம் மாதம் இரண்டு முறை பிரதோஷம் பண்ண வழிபாட்டு பண்ண முடியாம விரதம் இருக்க முடியாதவர்கள் இந்த வருடத்துக்கு ஒரு முறை இல்லை வருடத்துக்கு நான்கு முறை வரக்கூடிய சனி பிரதோஷத்தன்று நம்ம விரதம் இருந்து நம்ம வழிபாடு செய்யும் போது நமக்கு பிரதோஷ திருநாள் அன்னைக்கு ஒரு நூத்தி ஒன்பது மூக்கடலையோ இல்லை நூத்தி ஒன்பது கல்கண்டோ இல்லை நூத்தி ஒன்பது ஏதோ ஒரு பொருள் கையில பூ ஏதோ ஒன்று எடுத்துட்டு கொடிமரத்தோட கருவறையை சுத் சேர்த்தா போல நூத்தி ஒன்பது முறை சனி பிரதோஷ வேலையில நார்மலாவே பிரதோஷத்துக்கு கிரிவலம் போகலாம், நார்மலாவே போகலாம். அதுலயும் இந்த செவ்வாய் தோஷம் இருக்கு, திருமணம் தடை இருக்கு, செவ்வாயினால ஏற்படக்கூடிய இன்னல்கள், செவ்வாய்னால எனக்கு வீடு அமைய மாட்டேங்குது, அந்த மாதிரி விஷயம் இருக்கவங்க எல்லாருமே வந்து செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்துல போகலாம்.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம நிறைய படங்கள் எல்லாம் பார்த்திருப்போம். அஹ் பலி கொடுக்கணும், அது சித்ரா பௌர்ணமி அன்னைக்குன்னு இல்ல, பௌர்ணமி அன்னைக்கே வந்து பலி கொடுத்தோம் அப்படின்னா நினைச்ச காரியம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யாருனாலும், அதாவது நட்சத்திரம் பொறுத்து இந்த நட்சத்திரக்காரவங்களை வந்து பலி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலயும் வெகு சிறப்பா இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு கண்டிப்பா பலி கொடுத்தா தான் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது உண்மைதானா?
அது ஏன் அப்படின்னா ஆக்சுவலாக வந்து ஒவ்வொரு மா நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு பௌர்ணமி திதிக்கும் முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம் நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய வழிபாட்டு முறையில நம்ம கொண்டு வந்திருக்கோம். இப்போ அன்னாபிஷேகம் நடக்கிறத பார்த்தீங்க அப்படின்னா ஐப்பசி மாசம் அஸ்வினி நட்சத்திரம் பௌர்ணமி திதியோடு இணைந்து வந்தாதான் அன்னாபிஷேகம் சிவனுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம்.
பௌர்ணமி திதி. ம்.
அதே மாதிரி தை மாதமும் தைப்பூசம் நட்சத்திர த தை மாதமும் பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் வரக்கூடிய நாள் தான் நமக்கு தைப்பூச திருநாளா வச்சிருக்கோம்.
ஆமா.
ஆவணி மாதமும் அவிட்டம் நட்சத்திரமும் வர பௌர்ணமி திதியும் வரக்கூடிய நாள் தான் ஆவணி அவிட்டம் சொல்லி வச்சிருக்கோம். ஒவ்வொரு அதே எல்லாமே நிறைய இருக்கு. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம்.
ம்.
மாசி மாசமும் மகம் நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் வரக்கூடிய நாள் தான் நமக்கு மாசி மகம்னு சொல்றோம்.
மகம் நட்சத்திரம். ஆமா.
ஓகேங்களா? ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு முக்கியத்துவம் இருக்கு. அதே மாதிரி சித்ரா பௌர்ணமியும் சித்திரை மாதமும் சித்திரை நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் இணைந்து வரக்கூடிய நாள் தான் சித்திரை ஆஹ் சித்ரா பௌர்ணமி சொல்றோம். ஆனா இந்த வருடம் நமக்கு சித்திரை நட்சத்திரம் முன்னாடியே முடிஞ்சிடுது. முடிஞ்சிட்டு தான் நமக்கு சித்ரா பௌர்ணமி ஆரம்பிக்குது நமக்கு. அப்போ வந்து இந்த சித்திரை மாதம்னாலே சூரியன் அஸ்வினி நட்சத்திரத்துல உச்சம். ஓகேங்களா? எந்த ஒரு செயல் நம்ம செய்யணும்னாலுமே நமக்கு ஆ ஆதவன், அதாவது சூரியன், அவருடைய வெளிச்சம் இல்லாம நம்ம எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலுமே அந்த விஷயம் வந்து நடக்காது. ஒரு செடி வளரணும்னா கூட நமக்கு சன்லைட் வேணும். ஒரு பொருள் கெட்டு போகாம இருக்கணும்னாலும் காத்தும் வெளிச்சம் வேணும். அந்த மாதிரி ஒரு சித்ரா பௌர்ணமி அப்போ நமக்கு சித்திரை மாதத்துல சூரியன் உச்சத்துல இருக்கக்கூடிய நாள்ல சித்திரை நட்சத்திரம் வரும்போது பௌர்ணமி திதியும் வர்றதுனால அவங்க முன்னோர்கள் அந்த மந்திரவாதிகள் அவங்கெல்லாம் வந்து அது ஒரு முக்கியத்துவம் கொடுத்து எடுத்துக்கிறாங்க. ஆனா அதே படத்துலலாம் நம்ம பார்த்துருக்கோம், அந்த மாதிரி மந்திரவாதிகள் செஞ்சா கூட கடைசியில அம்மன் வந்து அதை எல்லாத்தையும் முறியடிச்சு உம் சக்தி தான் முக்கியம், என்னுடைய வந்து மூணு சக்தி தான் முக்கியம், நான் தான் நான் இருக்கேன் கூடன்றதை நம்ம ப்ரூவ் பண்ணியிருப்பாங்க.
ஆமா, பார்த்திருக்கோம். பார்த்திருக்கோம்.
அந்த மாதிரி நம்ம இந்த முப்பெரு சக்தியும் நம்ம வணங்கும் போது நம்மளோட ஜாதகத்துல ஏற்படக்கூடிய கோளாறுகள், இன்னல்கள், தோஷங்கள் அனைத்துமே நிவர்த்தியாகி நமக்கு கிடைக்கும். இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பௌர்ணமிலேயே நம்ம விரதம் இருக்கும்போது நமக்கு வந்து புத்தி வந்து ரொம்பவே ஷார்ப்பா இருக்கும், புத்தி வந்து தெளிவா இருக்கும். ஒரு கலங்கின குட்டையில நீங்க வந்து எதுவுமே பண்ண முடியாது. மனம் வந்து தெளிவா இல்லை அப்படின்னா நம்மளால எந்த ஒரு விஷயத்தையும் செய்யவே முடியாது. இந்த பௌர்ணமி திதியில நம்ம வந்து விரதம் இருந்து வழிபடும் போது முதல்ல நம்மளுடைய மனம் தெளிவாகும், நம்மளோட புத்தி கிளியரா இருக்கும். இது இருந்துட்டாலே வாழ்க்கையில சக்சஸ் தான். எவன் ஒருவன் புத்தி தெளிவா மனம் தெளிவா இருக்கிறானோ அவன் செய்யக்கூடிய அனைத்து செயலுமே வெற்றி தான். ஓகேங்களா? எந்த ஒரு செயலுமே நீங்க இது பண்ணலாமா அது பண்ணலாமா ஒரு டயனமாலேயே பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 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 அரைகுறையமா யோசிச்சோன்னு வைங்களேன், அந்த செயல் வந்து வெற்றியே வராது.
தராது.
அந்த மாதிரி நம்ம வந்து எந்த இதுக்கு வேணும் அப்படின்னாலே பௌர்ணமி திதியில நம்ம வந்து விரதம் இருக்கும்போது நமக்கு அந்த புத்தி வந்து தெளிவாகவும் மனம் வந்து தெளிவாகவும் கிடைக்கும். இன்னும் சித்திரை மாதம் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமியில விரதம் இருந்து நம்ம இந்த முப்பேறு சக்தியை வாங்கிக்கிட்டு நம்ம விரதம் இருந்து பண்ணும்போது நம்மளோட, அதுக்குதான் மௌன விரதம் சொன்னது. மௌன விரதம் இருக்கவும் நமக்கு என்ன நடக்குது, ஏது, நம்ம ஏன் வந்திருக்கோம், என்ன நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும், அமைதி கிடைக்கும். இங்க பேசும்போது நம்ம அடுத்தவங்களை பத்தி பேசுவோம், வீட்டுல சண்டை போடுவோம், வீட்டுல வந்து பேசுவோம், குழந்தைங்களை திட்டுவோம், மற்றது இது பண்ணுவோம், பிஸ்னஸ்ல இருப்போம், ஆஃபீஸ்ல இருப்போம், ஏதோ ஒண்ணு பேசும்போது நம்மளுடைய எண்ண ஓட்டம் வேற மாதிரி இருக்கும்.
நீங்க மௌன விரதம் இருக்கும்போது நம்மளுடைய எண்ண ஓட்டம் அனைத்துமே சீரா ஒரே சமநிலையில இருக்கும். அப்போ நம்மளுடைய மனமும் புத்தியும் தெளிவா இருக்கும். அது வந்துருச்சுனாலே அடுத்த வருடம் வெறும் சித்ரா பௌர்ணமி வர வரைக்கும் இந்த ஒரு வருடம் இந்த ஒரு நாள் நீங்க மௌன விரதம் இருந்து வழிபடும் போது நமக்கு அடுத்த வருடம் வரைக்கும் அதனுடைய இயக்கம் நமக்கு இயங்கிக் கொண்டே இருக்கும். இருந்து பாருங்க, கிடக்கும். அதே மாதிரி நம்ம வந்து தெளிவான மனநிலைக்காக தான் சித்ரா பௌர்ணமி விரதம் இருக்கிறது. ஸோ நம்ம இந்த மந்திரவாதி சொல்றது அது இதெல்லாமே உடைக்கக்கூடிய தன்மை இந்த மூணு சக்திக்குமே இருக்கு.
நிச்சயமா.
கண்டிப்பா வழிபாடு பண்ணுங்க.
நம்ம பேசும்போது ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க இல்லையா? சனி பிரதோஷம். சனி பிரதோஷம் பத்தி சொல்லியிருந்தீங்க. மாதம் மாதம் வந்து இரண்டு முறை வரும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கீங்க இல்லையா? இப்ப அடுத்த மாதம் வந்து சனி பிரதோஷம் எப்ப வருது? இந்த சனி பிரதோஷத்துக்கான சிறப்பு என்ன?
மாதம் மாதம் சனி பிரதோஷம் வராது, மாதம் மாதம் பிரதோஷம் வரும்.
பிரதோஷம்.
மாதத்துல இரண்டு முறை நமக்கு பிரதோஷம் வரும். அமாவாசை முடிஞ்சு நமக்கு வரக்கூடிய அடுத்த பௌர்ணமிக்கு முன்னாடி ரெண்டு நாளுக்கு முன்னாடி பிரதோஷம் வரும். அமாவாசைக்கு ரெண்டு நாளுக்கு முன்னாடி நமக்கு பிரதோஷம் வரும். ஆனா வருடத்துல ஒரு முறை இல்லை இரண்டு முறை வந்து நமக்கு சனி பிரதோஷம் வரும். சேம் நம்மளால மாதம் மாதம் இரண்டு முறை பிரதோஷம் பண்ண வழிபாட்டு பண்ண முடியாம விரதம் இருக்க முடியாதவர்கள் இந்த வருடத்துக்கு ஒரு முறை இல்லை வருடத்துக்கு நான்கு முறை வரக்கூடிய சனி பிரதோஷத்தன்று நம்ம விரதம் இருந்து நம்ம வழிபாடு செய்யும் போது நமக்கு நம்ம பிரதோஷம், பிரதோஷம்னா பிற தோஷங்களை போக்கக்கூடியதுதான் பிரதோஷம். நம்ம ஒவ்வொரு கோயிலுக்கும் போய் இந்த தோஷத்துக்கு ராகு கேதுக்கோ சனி பகவானுக்கோ சுக்கிரனுக்கோ செவ்வாவுக்கோ சூரியனுக்கோ புதனுக்கோ தனித்தனியா போய் நம்ம தோஷத்தை போக்க வேண்டாம். பிற தோஷங்களை போக்கக்கூடிய நாள் தான் பிரதோஷம். அதுவும் சனிக்கிழமையோட வரக்கூடிய பிரதோஷம் நாட்கள்ல நம்ம சிவபெருமான விரதம் இருந்து நம்ம வழிபாடு பண்ணும்போது நமக்கு எல்லா தோஷங்களும் போக்கி கொடுக்கும். ஃபர்ஸ்ட் பிரதோஷம் காலத்துல நம்ம பக்கத்துல இருக்கக்கூடிய நம்மளால வந்து திருவண்ணாமலை போக முடிஞ்சா திருவண்ணாமலை, இல்லை உங்களால பிரதிஷ்டைப்பட்ட சிவன் கோயிலுக்கு சுயம்புவா வந்த கோவிலுக்கு போக முடிஞ்சவங்க போகலாம். முடியாதவங்க உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோவில்லையே பிரதோஷ திருநாள் அன்னைக்கு ஒரு நூத்தி ஒன்பது மூக்கடலையோ இல்லை நூத்தி ஒன்பது கல்கண்டோ இல்லை நூத்தி ஒன்பது ஏதோ ஒரு பொருள் கையில பூ ஏதோ ஒன்று எடுத்துட்டு கொடிமரத்தோட கருவறையை சுத் சேர்த்தா போல நூத்தி ஒன்பது முறை சனி பிரதோஷ வேலையில நாள் பிரதோஷ வேலைன்றதே நாலரைல இருந்து ஆறு அந்த வேலையில நீங்க சுத்தி வந்து உங்களுடைய ஒரே ஒரு கோரிக்கையை வச்சு நீங்க மனசார ப்ரே பண்ணிக்கோங்க. நம்மளோட ஜாதகத்துல இருக்கக்கூடிய அனைத்து தோஷங்களும் விலகும். அது பண்ணிக்கலாம். இந்த மாதம் வந்து பத்தாம் தேதி மே பத்தாம் தேதி நமக்கு சனி பிரதோஷம் வருது. மே இருபத்தி நான்காம் தேதி சனி பிரதோஷம் வருது. இந்த ரெண்டு நாளுமே ஆமா இந்த மாதம் வருது.
ரெண்டு சனி பிரதோஷம்
ரெண்டுமே நீங்க பயன்படுத்திக்கலாம். அதுலயும் இந்த பத்தாம் தேதி வரக்கூடிய சனி பிரதோஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமிக்கு முன்னாடி வரக்கூடிய பிரதோஷம். ஓகேங்களா? அன்னைக்கு என்னன்னா நமக்கு அந்த நாலரைல இருந்து ஆறுக்கு அப்புறம் நைட்டு நமக்கு சித்திரை நட்சத்திரமும் ஆரம்பிச்சிடுது.
ஸோ போயிட்டு நீங்கள் முடிஞ்சவங்க நாலரைலேருந்து நைட்டு அப்படின்னா ஒரு நா அஞ்சு ஆறு மணிக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா பிரதோஷ வேலையிலையும் நீங்கள் கிரிவலம் போன மாதிரி ஆகிடும். அப்படியே சித்திரை நட்சத்திரமும் நமக்கு வந்துடும். அப்படியே கண்டினியூஷனாக நீங்கள் கிரிவலம் முடிச்சுட்டு வர சரியாக இருக்கும். இந்த சனி பிரதோஷம் அன்றைக்கு கிரிவலம் போயிட்டு வரும்போது நம்மளுடைய அனைத்து தோஷங்களும் விலகும். நார்மலாகவே பிரதோஷத்துக்கு கிரிவலம் போகலாம், நார்மலாகவே போகலாம்.
நிச்சயம். ம்.
அதுலேயும் இந்த செவ்வாய் தோஷம் இருக்குது, திருமணம் தடை இருக்குது, செவ்வாயினால் ஏற்படக்கூடிய இன்னல்கள், செவ்வாய்னால எனக்கு வீடு அமைய மாட்டேங்குது, அந்த மாதிரி விஷயம் இருக்கவங்க எல்லாருமே வந்து செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்துல போகலாம்.
நிச்சயம்.
வெள்ளிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்துலையும் கல்யாண தடை, குழந்தை பேரு இந்த மாதிரி இருக்கு ஹே இருக்கிறவங்க எல்லாம் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் போகலாம்.
ம்.
என்னால் பர்டிகுலராக இது அதுன்னு பார்த்துட்டு போக முடியலன்றவங்க சனிக்கிழமை வரக்கூடிய சனி பிரதோஷத்துல போயிட்டு வரலாம்.
ம்.
ரொம்பவே விசேஷமான ஒரு இந்த வருடம், அதாவது இந்த மே மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல நாள் வருது. விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருது மே பதினஞ்சாம் தேதி, அபிஜித் நட்சத்திரம் மே பதினெட்டாம் தேதி வருது, மே பத்தாம் தேதி சனி பிரதோஷம் வருது, மே பதினொன்னாம் தேதி நமக்கு சித்ரா பௌர்ணமி வருது. அந்த மாதிரி மே இருபத்தி நாலாம் தேதி நமக்கு சனி பிரதோஷம் வருது. அடுத்தடுத்து அடுத்து நமக்கு நிறைய இந்த மே மாதத்துல ஆஹ் நமக்கு அவ்வளோ ஒரு விசேஷம் நிறைய இருக்கு. வழிபாட்டுகள் எடுத்துக்கலாம்.
கண்டிப்பா. இந்த சனி பிரதோஷம் அன்னைக்கு விரதம் இருக்கும் முறை சொன்னீங்க இல்லையா? விரதம் வந்து நீங்க இருந்தீங்க அப்படின்னா இவ்வளவு பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. இந்தந்த உணவுகள்லாம் இதை எடுத்துக்கலாம் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
நான் அதுதான் சொல்றது, அவங்கவங்களோட உடலோடைய தன்மைக்கு ஏற்ற மாதிரி இருக்கலாம். இப்போ என்னால் இருக்க முடியும். ஏன் அப்படின்னா நான் வந்து கந்த சஷ்டி விரதம் ஏழு நாளும் இருப்பேன். ஏழு நாளும் உண்ணாவிரதம் இருப்பேன். வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிக்கிட்டு இருந்துட்டு ஏழாவது நாள் திருக்கல்யாணம் முடிஞ்சு இலை போட்டுட்டு தான் சாப்பிடுவேன். அது என்னால் முடியும். ஏன் அப்படின்னா நான் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு வருடத்துக்கு மேலே இந்த விரதத்தை கடைப்பிடிச்சிட்டு இருக்கேன். என் டே ஒன் முதல் வருடம் நான் ஆரம்பிக்கும் போது எனக்கு என்ன மனநிலை இருந்துச்சோ இப்போ அதே மனநிலை அதே உடல்நிலை தான் எனக்கு இருக்குது. அது மாதிரி எல்லாரையும் சொல்ல முடியாது. இப்போ எக்ஸாம்பிள் சொன்னால் என் பொண்ணாலேயே இருக்க முடியாது. என் பொண்ணாலே ஒரு நாள் ரெண்டு நாள் தான் இருக்க முடியும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தருடைய உடல்நிலை பொறுத்து இருக்கு நமக்கு. அதான் அவங்க அவங்களோட உடல்நிலை பொறுத்து விரதத்தை மேற்கொள்ளுங்க. கடவுள் நீ இதை தான் பண்ண அதை தான் பண்ணன்னு கிடையாது. சுத்தமான மனசோட அன்னைக்கு உங்களுடைய வேண்டுதலை ஒன்னே ஒன்று நியாயமா வச்சு பண்ணுங்க, கண்டிப்பா கிடைக்கும். ஒன்று. அடுத்தது விரதம் முடிச்ச உடனே கண்டிப்பா யாருக்காவது அன்னதானம் கொடுங்கள். யார் ஒருவர் நம் கொடுக்கும் அன்னதானத்தை சாப்பிட்டுட்டு அவர்கள் ஜீவம் ஒரு நாளாவது உயிர் வாழ்றாங்கல்ல, அதை விட ஒரு பெரிய விஷயம் பெரிய தானம் கிடையவே கிடையாது. அதுக்கப்புறம்தான் அது அந்த சாப்பாட்டுல இருந்து நியூட்ரிஷன் பிரிஞ்சு போய் ரத்தமாக கன்வெர்ட் ஆகி அந்த ரத்த தானம் போகிறதெல்லாம் அடுத்தது. ஆனால் நம்ம கொடுக்கும் உணவை சாப்பிட்டுட்டு அவங்க ஒரு வேளையாவது உயிரோடு இருக்காங்கல்ல, அதை தான் வந்து நமக்கு இருந்தது இருக்கிறதுலே சிறந்த தானம் அன்னதானம்.
ஆமா. ம்.
அடுத்ததான் ஒவ்வொரு தானமும். ஸோ விரதம், எந்த விரதம் இருந்தாலும் சரி, உங்களால் விரதம் இருக்க முடியலையா, வழிபாட்டு முறையை வச்சுக்கோங்க. வழிபாட்டு முறையை வச்சுட்டு நீங்கள் அன்னதானம் பண்ணி ரெடி பண்ணி கொடுங்க. அன்னதானமும் கடையில் காசு கொடுத்து வாங்கி கொடுக்காதீங்க. உங்களால் முடிஞ்சது இட்லியோ தோசையோ சாப்பாடோ ஏதோ ஒன்று, முடியலையா ஒரு கேசரியாவது பண்ணி உங்களால் முடிஞ்சதானம் உங்கள் கையால் செஞ்சு கொடுங்க.
ம். ஏதோ ஒண்ணு.
நான் எப்பவும் சொல்லக்கூடிய விஷயம், பணத்தால் நம்மளுடைய கர்மாவை குறைக்க முடியாது, கரைக்க முடியாது. நம்மளுடைய கண்ணீர், நம்மளுடைய உடல் உழைப்பு, நம்மளுடைய வேர்வை, நம்மளுடைய கையால் சமைக்கப்பட்ட உணவு, இது அனைத்துமே மட்டும்தான் நம்மளோட கர்மாவை கரைக்கும், குறைக்கும்.
ம். ம். நிச்சயமா, நிச்சயமா. இவ்வளோ விஷயங்கள் வந்து எங்களுக்காக பகிர்ந்திருக்கீங்க. பிரதோஷம் அன்னைக்கு என்ன பண்ணணும், அதுவும் இந்த வ- இந்த மாதம் வந்து ரெண்டு ச- சனி பிரதோஷம் வருது, அதுக்கு என்ன பண்ணணும், எந்த மாதிரி விரத முறை மேற்கொள்ளணும் அப்படின்ற விஷயத்தையும் பதிவு பண்ணியிருக்கீங்க. சித்ரா பௌர்ணமி அப்படின்னா என்ன, அதனுடைய சிறப்பு என்ன அப்படின்றதையும் மக்களுக்காக சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.